இது திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாட்சி. ஒன்பது புள்ளி ஆறு சதவீதம் எவ்வளவு வளர்ந்துருக்கிறோம் பாருங்க. முதலமைச்சருக்கு போடுறாங்களா போடுறா வெடி அப்படின்னு சொல்லிட்டு வெடியெல்லாம் வெடிக்கிறாங்க. இந்தியாவில் வேகமாக தமிழகம் வளர்ந்தால் முதல்ல கொண்டாடக்கூடியவர்கள் நாம் இங்க அமர்ந்திருக்கிறோம், நாம தான் அதை கொண்டாடுவோம். தேசியவாதி வேகமா வளரணும், எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா மொத்த மாநிலத்துல இருபத்தேழு மாநிலம் நான் டேட்டாவே பப்ளிஷ் பண்ணல. மொத்த மாநிலம் எவ்வளவு இருக்கு உங்களுக்கு தெரியும். அதுல தொண்ணூறு சதவீத மாநிலம் அவங்க டேட்டா வேணா பப்ளிஷே பண்ணல. குஜராத் உட்பட, மத்திய பிரதேஷ் உட்பட, உத்தரப்பிரதேஷ் உட்பட முக்கியமான வளர்ந்து வருகின்ற மாநிலங்கள் அவங்க டேட்டாவே சொல்லல. அவங்க என்னதான் சொல்ல போறாங்க? இருபத்தி ஏழு மாநிலங்கள் டேட்டா சொல்லாதப்ப நம்ம அரசு வந்து நாங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். அது எத்தனை தொலைக்காட்சி சொன்னாங்க, தமிழகம் வேகமாக வளர்கின்றது சந்தோஷம், ஒன்பது புள்ளி ஆறு ஐந்து சதவீதம். ஒரு சின்ன ஸ்டார் போட்டு இன்னும் இருபத்தி ஏழு மாநிலத்தினுடைய டேட்டா பாக்கி இருக்கு, அதுக்கப்புறம் வெளியே போடலாம் அப்படின்னு. அதற்கு ஒரு ஜனம் தொலைக்காட்சி தேவைப்படுகிறது. எப்பவுமே நம்ம சொல்லுவோம், அந்த செய்திங்கிறது பார்த்தீங்கன்னா it is a slip between the cup and the lip அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு டீ டீ கிளாஸ் எடுத்து குடிக்கிறீங்கன்னா, ஒரு டீ கிளாஸ் வந்து கப், அதை எடுத்து லிப்புக்கு கொண்டு வர்றேன். இந்த கப்பில் இருந்து லிப்புக்கு வரும்போது சிலது ஸ்லிப் ஆயிரும். ஒரு செய்திங்கிறது அப்படித்தாங்க ஸ்லிப் ஆகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். நடப்பது வேறு, எதற்காக நடக்கின்றது அதுவும் வேறு, ஆனால் சொல்லக்கூடிய விதம் வேறு. அதை நம்முடைய ஜன ஜனம் தொலைக்காட்சி நிறுவனம் வந்து பெரிய ஒரு போராட்டத்தோடு அதை உடைத்துக் கொண்டிருக்கின்றார். நமக்கு எந்த ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தின் மீதும் வன்மம் இருக்கக்கூடாது. பாவம் எல்லா நிருபர்களுமே கஷ்டப்பட்டு இந்த வெயில்ல அந்த ஒரு பேக்கை நீங்கள் தூக்கி பாருங்க, கிட்டத்தட்ட ஆறு ஆறரை கிலோ வருது. அதை போட்டுட்டு ஒரு டூ வீலர் எடுத்துட்டு அவங்க போகணும். இன்னைக்கு காலையிலேயே எடிட்டர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓகே இங்கே பாருங்க, நேற்று அமித்ஷாஜி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எட்டு மணிக்கு நேராக அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் வீட்டுக்கு போய் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பார். அதை அப்படியே வாங்கிட்டு அதை அப்படியே இங்கே பாஸ் பண்ணிட்டீங்கன்னா எட்டரை மணிக்கு annamalai அண்ணன் வரும்போது அவரு மாட்டுவார். உங்களுக்கு ஜெயக்குமார் அண்ணன் என்ன அதை நீங்கள் பதில் சொல்லணும். அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் அப்படி சொன்னாங்கன்னே உங்கள் பதில் என்னன்னே நாம ஒன்று சொல்லிடுவோம். இந்த ரெண்டு செய்தியை வாங்கிட்டு நேராக டிடிவி அண்ணன் பன்னெண்டு மணிக்கு அமமுக ஆஃபீஸ்லேருந்து வெளியே வருவார், தம்பி நேராக அவரை போய் பிடின்னு. அண்ணே ஜெயக்குமார் அண்ணன் இது சொன்னார், annamalai அண்ணன் இது சொன்னார், நயினார் அண்ணன் இது சொன்னார், தமிழிசை இது சொன்னார், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அவர் காலையிலிருந்து டிவி பார்த்தாரா, அவர் எந்த வேலையில இருந்தாருன்னு யாருக்குமே தெரியாது. அவர் ஒரு கருத்து. ஸோ காலையிலிருந்து இரவு வரை இன்னைக்கு தமிழக செய்தி தொலைக்காட்சியினுடைய நிருபனர்கள் படாத பாடுபடுறாங்க. இவங்ககிட்ட நியூஸ், இங்க நியூஸ், இங்க நியூஸ், அதை வச்சு நைட்டு டிபேட் வேற. அதை வச்சு ஏழு மணிக்கு டிபேட் ஆரம்பிச்சு அது ஏழுலேருந்து எட்டுக்கு ஒன்று, எட்டுலேருந்து ஒம்போதுக்கு ஒன்று. நடுநிலைவாதிகள்னு கொஞ்சம் பேர்த்து உட்கார வச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன பேசுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியறதில்ல, பேசுறாங்க. அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கால கொடுமை நமக்கு. ஏன்னா சாப்பிட்றப்ப தெரியாதனமா டிவி போட்டோம், ஐபிஎல் மேட்ச் நடக்குது, சரி தோனி சரியா விளையாடலப்பா, சார் ஐபிஎல்ல இருந்து மாத்தி ஒரு இதை பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா நடுநிலைவாதிகள்னு பேசக்கூடியதை கேட்டால் நமக்கே பயமா இருக்கு. நேற்று ஒரு செய்தி தொலைக்காட்சியில் ஒரு செய்தி பார்த்தேன். Annamalai யும் அமித்ஷா அவர்களும் பயணம் செய்து போறாங்க, குருமூர்த்தி அவர்கள் வரவேற்பதற்காக காத்திருக்கிறாங்க. இது செய்தியா?
இல்ல குருமூர்த்தி அவர்களுடைய இல்லத்திற்கு அமித்ஷா அவங்க போறாங்க, அவங்க கூட கட்சி நிர்வாகிகள் போறாங்க, இது செய்தியா? ஸோ இன்னைக்கு எல்லாமே சென்சேஷனல் கிளிக் பைட். உன்னை போட்டுருக்கணும்னா டப்புன்னு அதை போய் டப்புன்னு பார்த்தணும். அப்புறம் தான் தெரியும், ஓ சைடில் கொஸ்டின் மார்க் ஏதோ போட்டிருக்காங்க, உண்மையாலுமே அப்படி சொல்லலையாட்டு கொஸ்டின் மார்க்கை பார்க்காம கிளிக் பண்ணிட்டோம். இந்த அல்காரிதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நாற்பது சதவீதம் ஒரு செய்தி யூடியூப்ல பார்த்தா தான் உங்களுக்கு மானிட்டைஸ் ஆகும். ஒரு யூடியூப்ல ஒரு கண்டென்ட் வருது, சகோதரர் அமர் போய் கத்தி சுத்துறார், ஏன்னா அவருக்குன்னு ஃபேவரட்டாக சில செட் பண்ணி வச்சிருக்காரு, ஆதான் அங்கெல்லாம் இருக்காங்க. அங்கெல்லாம் போய் பேசினதுக்கப்புறம் சரி ஏதோ அமர் சொல்றாரே போய் பார்ப்போன்னு அதை கிளிக் பண்ணீங்கன்னா நாற்பது சதவீதம் பார்த்தா தான் ஆதானுக்கு காசு. எல்லா எல்லாமே ஆதான், எல்லாம் நல்ல நல்லவங்க தான், நல்ல வேலையை செய்கிறாங்க. உதாரணத்துக்காக நான் எடுத்துக்கொண்டேன், சகோதரர் மாதேஷ் தப்பா நினைக்க மாட்டாங்க. அப்ப எல்லோருக்குமே ஒரு பிரச்சனை. என்ன பண்ண, நான் கொஞ்சம் ஃப்ரீயா லிபரலா நீ பேச ஆரம்பிப்பேன். எனக்கு ஒரு பொறுப்புன்னு ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு. இனி ஒரு லிபரலா ஃப்ரீயா அண்ணாமலையாக நான் அரசியல் பேச முடியும், செய்ய முடியும். அந்த அது எப்பவுமே ஒரு அரசியல்வாதிக்கு அந்த அந்த அடிச்சு ஆட வேண்டிய அந்த பாக்ஸிங் கலை எப்பவுமே ஒரு அரசியல்வாதிக்கு தேவைப்படுதுங்க. அதனால கொஞ்சம் பேச்சு ஸ்டைலி நம்ம மாத்திரணும். நீ பக்குவமாக பேசுறதுக்கு நயினார் அண்ணன் இருக்கிறாங்க. அண்ணா கூட்டணியை பத்தி நீங்க ஒண்ணு சொன்னீங்க, அவங்க ஒண்ணு சொன்னாங்க. அண்ணே நயினார் அண்ணன் பேசுங்க, நமக்கு சிம்பிள் வழிதான். நயினார் அண்ணன் இருக்காங்க, அண்ணன் பேசுங்க, என்னங்க அண்ணே. இனி நம்ம பாலை மட்டும் நாம் அடிச்சா போதும். இனி பவுன்சர்ஸு டஃப் பால்ஸ்லாம் நயினார் அண்ணன் பார்த்துக்குவார். அவர் ஃபிளிக் அடிக்குவார், அவர் டிஃபெண்ட் பண்ணுவார், அவர் பிளே பண்ண. நாம இனி ஒன்லி சிக்ஸ் அடிக்கிறதா நம்ம வேலை. அதனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிளிக் பைட் ரொம்ப முக்கியம். அந்த நாற்பது சதவீதம் நீங்க பார்த்தா தான் உங்களுக்கு மானிட்டைஸ் ஆகும். அந்த நாற்பது சதவீதம் உங்களை பார்க்க வைக்கணும். ஸோ அதற்கு இவர்கள் படக்கூடிய பாடுகள்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீடியா துறை என்பது ரொம்ப மாறிடுச்சுங்க ஐயா, ரொம்ப மாறிடுச்சு. அந்த காலத்து மாதிரி இல்லை. அதுல ஒரு நேர்மையை கொடுக்க முடியுமான்னு ஜனம் தொலைக்காட்சி தொலாவிட்டு இருக்கிறாங்க. இதுல ஒரு நேர்மையை கொண்டு வர முடியுமா? இதுல ஒரு வெளிப்படைத்தன்மையை கொண்டு வர முடியுமா? இதுல வெளிச்சத்தை பாய்ச்ச முடியுமா? அதனால தான் அன்பு சொந்தங்களே, நாம் இந்த நிறுவனத்துக்கு வந்தோம், முதலாம் ஆண்டு விழாவில் கை தட்டணும் போனோம் அப்படின்னு சொல்றதை விட ஜனம் என்ன முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உதாரணத்தை, இதர் இரண்டு உதாரணத்தை உங்கள் முன்னால் நான் வைக்கின்றேன் அன்பு சொந்தங்களே. அதனால் நிச்சயமாக ஜனம் தொலைக்காட்சி நிறுவனம் வருகின்ற காலத்துல பெரிய அளவுல நீங்க வளரணும். ஜனம் யாருக்கும் போட்டியாளர் அல்ல, ஜனம் ஒரு செய்தியை சொல்றாங்க. அதே போல மற்ற நிறுவனங்களும் ஒரு செய்தியை சொல்றாங்க. இது ஒரு ஆக்கப்பூர்வ நிகழ்வாக இருக்கணும். நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேங்க இன்னைக்கு இந்த நிகழ்வுக்கு எல்லா செய்தி நிறுவனங்களும் வந்து அவங்க கேமராவை போட்டிருந்தாங்கன்னா முதல்ல சந்தோஷப்படக்கூடியவர்கள் நாமளாகத்தான்.